ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சௌசௌ வச்சு ஒரு சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். இந்த சட்னி இட்லி தோசை ரெண்டுக்குமே பெர்ஃபெக்ட் காம்பினேஷனாக இருக்குங்க. இது மாதிரி நீங்கள் கண்டிப்பாக நிச்சயமாக சட்னி செய்திருக்கவே மாட்டீங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு இந்த சட்னி ரெசிபி பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். சட்னிக்கு ஒரு சின்ன சௌசௌ, ஒரு தக்காளி, கைப்பிடி அளவு கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, வெங்காயம், ஒரு சின்ன புளி, இவ்வளோ தாங்க தேவை. முதல்ல சௌசௌவை தோல் நீக்கி எவ்வளோ பொடியாக நம்ம நறுக்க முடியுமோ அவ்வளோ பொடியாக நறுக்கி வச்சுக்கணுங்க. சௌசௌ பெரிய துண்டுகளாக இருந்தால் வதங்குறதுக்கு ரொம்ப லேட்டாகுங்க. ஒரு 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு சட்னி வேணும் அப்படின்னா ஒரு 150 கிராம் அளவு இருக்கக்கூடிய சௌசௌ போதுங்க. அதே மாதிரி தக்காளியையும் நல்லா பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. வெங்காயம் நறுக்க தேவையில்லைங்க. வெங்காயத்தை பச்சையாகவே அரைக்க போகிறோம், அதனால் நறுக்க தேவையில்லை. இப்போது ஒரு கடாயை அடுப்பில் வச்சு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. அதில் இப்போது நம்ம பொடியாக நறுக்கி வச்சக்கூடிய சௌசௌவையும் அதோட காஞ்ச மிளகாயும் சேர்த்துக்கங்க. உங்களுக்கு காரம் கம்மியாக தேவைப்படும்னா 3 மிளகாயோடு நிறுத்திக்கங்க. காரம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கூட ஒரு மிளகாயோ 2 மிளகாயோ சேர்த்துக்கங்க. இப்போது சௌசௌ சீக்கிரமாக வதங்கணுங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கங்க. உப்பு சேர்த்தோம் அப்படின்னா இந்த நீர்க்காய் சீக்கிரமாக வதங்கிரும். இப்போது சௌசௌ ஓரளவு வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம ஏற்கனவே நறுக்கி வச்சிருக்கக்கூடிய தக்காளியை அதோடு சேர்த்துக்குங்க. தக்காளி மட்டும் இல்லை, கருவேப்பிலை, அந்த சிறிதளவு புளி, இதை மட்டும் சேர்த்துக்குங்க. வெங்காயம் நம்ம சேர்க்க தேவையில்லை. எல்லாத்தையும் சேர்த்து இப்போது நல்லா வதக்குங்க. தக்காளியும் சௌசௌவும் சேர்ந்து இப்போது ஓரளவு வதங்கினதுக்கப்புறம், 100% வதங்காது, ஓரளவு வதங்கினதுக்கு அப்புறம் அடி பிடிக்க ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்குங்க. சுமாராக ஒரு 150 ml தண்ணி நீங்கள் சேர்த்துக்கலாங்க.
தண்ணி சேர்த்துட்டு இப்போ காய்கறி தக்காளி எல்லாம் வதங்கணுங்கிறதுக்காக நாம் ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுருவோங்க. ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். இப்போது மூடியை எடுத்துட்டு காய்கறி வெந்துருச்சான்னு பார்க்கலாங்க. காய்கறி நல்லா வதங்கி வெந்திருக்குது. ஸோ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறம் இதை மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. நாம் ஏற்கனவே உரித்து வச்சுருக்கக்கூடிய சின்ன வெங்காயத்தை ஒரு 7-8 இதில் பச்சையாகவே அப்படியே சேர்த்துக்கலாங்க. நாம் ஏற்கனவே சௌசௌ வதங்கிறதுக்காக உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் இந்த ஸ்டேஜில் அது போக இன்னும் கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கங்க. இதோட தேவைப்பட்டால் தண்ணியும் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு கடாயை அடுப்பில் வச்சு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவு கடுகு உளுந்து சேர்த்துக்கங்க. கடுகு உளுந்து பொரிஞ்சதுக்கப்புறம் அதோட 4 கருவேப்பிலையை சேர்த்துக்கங்க. இப்போது நாம் அரைச்சி வச்சிருக்கக்கூடிய சௌசௌ சட்னி விழுத இதோட சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு அந்த மிக்சி ஜாரையும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி இதில் ஊற்றிக்கலாங்க. இப்போது நல்லா கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு டெஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு உப்பு பத்தலை அப்படின்னா இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. நல்லா ஒரு 2 கொதி வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ண ரெடி ஆகிக்கலாங்க. இந்த சட்னி கொஞ்சம் தண்ணியாக தாங்க இருக்கும். ஆனால் தக்காளி சட்னியை விட ரொம்ப எக்ஸலண்ட்டாக சூப்பராக தோசைக்கு பெர்ஃபெக்ட் காம்பினேஷனாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்லேயும் ஒரு தடவை இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு அந்த டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அடுத்த குக்கிங் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.